அன்பான வாடிக்கையாளர்களே, ஆவடி காமராஜர் நகர் அடுத்த விஜிஎன் லேஅவுட்டில் இடம் விற்பனை.
நான் தூரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளான்னைக்கா ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள.
வாங்க பார்க்கலாம்.
சரி சரி, இன்னைக்கு.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி விஜிஎன் லேஅவுட் என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். விஜிஎன் மிகப்பெரிய லேஅவுட். அதில் இரண்டு ப்ராப்பர்ட்டிகள் உள்ளன. ஒரு 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடும் உள்ளது. 860 ஸ்கொயர் ஃபீட் இடமும் உள்ளது. வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
இது பண்ணிட்டா நீ இப்படி பண்ண.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி காமராஜர் நகர் அடுத்த விஜிஎன்
மொத்தத்துக்குமே தனியாக வெறுப்பேத்துவாங்க.
லேஅவுட் என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம்.
நீ எனக்கு சொல்லித்தானப்பா.
வாடிக்கையாளர்களே, இந்த விஜிஎன் லேஅவுட் மிகப்பெரிய டவுன்ஷிப்பாக உள்ளது. இந்த கேட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தொலைவில் விஜிஎன் ஸ்கூலும் உள்ளது. விஜிஎன் ஸ்கூலும் உள்ளது ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில். இந்த லேஅவுட்டிற்குள் சுமார் 4-5 பிரிவுகளாக விஜிஎன் ஹெரிசோன் பிளாட்ஸு, அப்புறம் நெய்பர்ஹுட் வில்லாஸு நிறைய. இந்த லேஅவுட் பெரிய பெரிய வீடுகள் கொண்ட லேஅவுட். அதெல்லாம் தனியாக விஜிஎன் அப்பார்ட்மெண்ட்ஸ், ராயலே பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸும் உள்ளது. அஸ்பயர் கார்டன் வில்லாவும் கட்டியிருக்கிறார்கள். இதுதான் என்ட்ரன்ஸ். இப்பொழுது புதிதாக இந்த ரைட் சைடில் விஜிஎன் ஹரிஜோன் என்று புதிய ஒரு மனைப்பிரிவு எக்ஸ்ட்ராகவும் போட்டிருக்கிறார்கள். இது காஸ்மோஸ் கிளப் பில்டிங். ஏக்கர் கணக்காக பெரிய ப்ரொஜெக்டு. அதில் மொத்தம் 2 ப்ராப்பர்ட்டி உள்ளது நம்மக்கிட்ட. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடும் விற்பனைக்குள்ளது மற்றும் 860 ஸ்கொயர் ஃபீட் ஒரு தனி இடமும் விற்பனைக்கு உள்ளது.
வாடிக்கையாளர்களே வாங்க, தனி வீடு மற்றும் நமது இடத்தை தனியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாடிக்கையாளர்களே, நமது லேஅவுட்டிற்குள் நாம் இருக்கின்றோம். இந்த மெயின் ரோட்டில் எவர்வின் வித்யாசாரம் ஸ்கூல் வேன் வருகின்றது. நீங்களே பார்த்தீர்கள். இந்த லேஅவுட்டிற்குள் எவர்வின் வித்யாசாரம் ஸ்கூல் வேன் வருகின்றது. நாம் இருக்கின்ற இது செகண்ட் மெயின் ரோடு. வாடிக்கையாளர்களே, அனைத்துமே பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள் மற்றும் தனி வீடுகள். இந்த லேஅவுட்டில் இந்த ஸ்ட்ரீட் டெர்ரி ஸ்ட்ரீட்டில், இந்த ஸ்ட்ரீட்டின் பெயர் வீடியோவில் தெரிகின்ற டெர்ரி ஸ்ட்ரீட்டில் இந்த கார்னர் வீடு, ஒயிட் அண்ட் ப்ரௌன் கார்னர் வீடு. இந்த தெருவில் நமது இடம். இது வந்து 218ஆம் நம்பர் பிளாட்டு. அடுத்து 219. அடுத்தது 20, 21. நம்மளது வந்து 223வது பிளாட். இந்த இடம் கரெக்டாக நமது இடத்திற்கு எதிரில் தனி வீடு உள்ளது. வாடிக்கையாளர்களே, பிளாட் நம்பர் 223, அளவு வந்து 861 ஸ்கொயர் ஃபீட். இடம் விற்பனை.